மட்டுமே நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியரங்கத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் பரிசளிக்க ஆவலாக உள்ளார்கள். அதைவிட ஆவலாக எனது மாணவ மணிகள் இருக்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். அம்மா அவர்களை தொடர்ந்து டாக்டர் APJ Abdul Kalam விருது பெறுவதற்கு விழாமடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். சேலம் இரும்பாலை இந்திய உருக்கு குழுமம் உயர் வேதியியலர் திரு ஜே கஸ்பார். உயிர் வேதியியலாளர், இந்திய உருக்கு குழுமம், சேலம் இரும்பாலை, டாக்டர் APJ Abdul Kalam விருது பெறுவர் திரு ஜே கஸ்பார். சிறந்த டாக்டர் APJ Abdul Kalam விருது உயர் வேதியியலர், இந்திய குழுமம், சேலம் இரும்பாலை. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். மாணவ மணிகளை இப்ப சிறப்பாக கைத்தட்டிங்க பாருங்க. விருது வழங்கும் நிகழ்ச்சி இதோடு முடிந்தது. நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் தலைவர் கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு tamil திரு கி லட்சுமணகுமார் அவர்கள், ஆன்மீக குழு தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம். லட்சுமணகுமார் அவர்கள் நம்முடைய கோவிந்தராஜ் கல்வியாளர் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து விருது வழங்கும் நிகழ்ச்சியின் இறுதியாக சேலம் மாவட்டத்தில் கல்வி பணிது 28 ஆண்டு காலமாக தொடர்ந்து சிறந்த பள்ளிக்கான விருது மற்றும் சிறந்த முதல்வருக்கான விருது சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை சுவாமி விவேகானந்தர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த தாளாளருக்கான சிறந்த விருது, முதல்வருக்கான சிறந்த விருது வேற யாரும் இல்ல, நான் தான்.
அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய கொறடாவாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற திரு மோகன், கல்வியாளர் மோகன்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அரும்பாடுபட்டு ஒவ்வொரு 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 நிகழ்ச்சியிலுமே இவருடைய பங்கு அதிகம். ஏன்னா கோவிந்தராஜுக்கு வலதுகரமாக செயல்படுறாரு. இவர் இது மாதிரி ஒரு 2 பேர் 4 பேர் ஒரு இந்த அமைப்பில் இருந்தாக்கா கண்டிப்பாக வளரும், நல்லா வளர்ந்துருவோம். சேலம் மாவட்டம் முதலிடத்தை தொட்டு பிடிக்கும் என்பதனை எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.